வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனர் மற்றும் பயிற்றுனர், Radian IAS Academy. Doctor APJ Abdul Kalam ஐயாவோட low aim is a crime, அதான் தமிழ்ல சொல்வாங்க, உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். ஏதோ வரக்கூடிய group 4 exam, group 1 examination, group 2 examination ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா போதும்னு படிக்க கூடாது. அதுல டாப்பர் ஆகணும், முதல் நாள் கவுன்சிலிங் போகணும், நான் தான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும், அந்த மாதிரி நீங்க நினைச்சு. உறக்கத்தில் வருவதல்ல கனவு, உன்னை உறங்க விடாமல் செய்வதே கனவு. உங்களுடைய கோல், அந்த கோலை தான் எப்பவும் நினைச்சு அதுக்கு நோக்கி நீங்க வேலை பார்த்துட்டு ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும். நம்ம ஏற்கனவே டீட்டெயில்டா வீடியோ போட்டிருக்கிறோம், சரிங்களா? SC ST தேர்வர்களுக்கு கிட்டத்தட்ட வேகன்சியே இப்போ 15,000க்கு மேல இருக்கு, எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் இருக்கு, சரிங்களா? TNPSC கண்டக்ட் பண்ணணும், TRB டீச்சர்ஸ் அவங்களும் கண்டக்ட் பண்ணணும், மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டுன்னு சொல்லக்கூடிய எம்ஆர்பிலையும் பேக்லாக் வேகன்சி இருக்கு. இவர்களுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வயலேட் பண்ணக்கூடியது, அடிப்படை உரிமைகளை பாதிக்க பயக்கூடியது. அது மட்டும் கிடையாது, இது வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வேற. கோர்ட்டே நிறைய தடவை சொல்லிட்டாங்க. இந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கானது, PHM சம்பந்தப்பட்டது. எல்லாருமே விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய தேர்வர்கள், SC ST மாற்றுத்திறனாளிகள். 2019லயே Tamil Nadu government should fill up backlog vacancy reserved for disable. Supreme Court ஏற்கனவே டிரெக்ட் பண்ணியிருந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பேக்லாக் வேகன்சியை வந்து கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ்ல ஃபில்அப் பண்ணணும் ரிசர்வேஷன் பேசிஸ்ல. இப்ப தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா 4% ரிசர்வேஷன் இருக்கு மாற்றுத்திறனாளிகள். இது சம்பந்தமா General Secretary of National Federation of the Blind Santhosh Kumar Rangde அவர்கள் கூறுவதாவது, சுப்ரீம் கோர்ட் வந்து உச்சநீதிமன்றம் எல்லா மாநில அரசாங்கத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா, அது மட்டும் இல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த PH, இந்த மாற்றுத்திறனாளிகளோட வேக்கன்சி, இந்த பணியிடங்களை வந்து அவங்களுக்காக இருக்கக்கூடிய பின்னடைவு பணியிடங்களை வந்து 3 மாதத்துக்குள்ள நிரப்பணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுவே பாத்தீங்கன்னா ஒரு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட். அப்படி ஒரு பெரிய நோட்டிபிகேஷன்ஸ் எதுவுமே வரல தமிழ்நாட்டுல. அப்பவே பாத்தீங்க அப்படின்னா 2000 பேக்லாக் வேகன்சி இருக்கு. இந்த 2000 பேக்லாக் வேகன்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா விஷுவலி சேலஞ்சு மட்டுமே, பார்வை திறன் குன்றியவர்களுக்கு மட்டுமே இது. மொத்தம் 4% வந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு, அதுல 1% வந்து for visually challenge people. Tamil Nadu government வந்து 9 மெம்பர் ஒரு கமிட்டி கொண்டு வந்தாங்க ஜூன் 2022. இது போட்டே 1.5 வருஷம் ஆச்சு. அவங்களுக்கு 4% கவர்மெண்ட் ஜாப் ரிசர்வேஷன்ஸ் வந்து டிஃபரெண்ட்லி ஏபிள்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கமிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிஃபரெண்ட்லி ஏபிள் மாற்றுத்திறனாளிகள் துறையோட செயலர் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா labour secretary, human resource management secretary, TNPSC, cooperative society registrar, அப்புறம் director of department of employment and training, அப்புறம் TRB teachers recruitment board, அப்புறம் எம்ஆர்பின்னு சொல்லக்கூடிய மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, இவங்கெல்லாம் மெம்பர்ஸ். கடந்த 10 வருடங்களாகவே 1000த்திற்கும் மேற்பட்ட பேக்லாக் வேகன்சி மாற்றுத்திறனாளிகளுக்கு இன்னும் ஃபில்அப் பண்ணாமே இருக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ அரசு உடனே தேர்வாணையங்கள் மூலமாக இந்த பேக்லாக் வேகன்சின்னு சொல்லக்கூடிய பின்னடைவு காலி பணியிடங்கள், விளிம்பு நிலையில் உள்ள மக்கள் யாருன்னா SC, ST மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உடனே நிரப்ப அரசு ஆணை போட வேண்டும். இதுதானங்க உண்மையான சமூக நீதி. நன்றி.